உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு அப்படின்னா என்ன? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அம்மா தான் அப்பா யாருங்கிறத அறிமுகப்படுத்துறா. இவர் அம்மா சொன்னாதான் தெரியும் அப்பா யாருன்னு. அப்பா யாரை அறிமுகப்படுத்துறாருன்னா நல்ல குரு அறிமுகப்படுத்துறார். இவர் கூட போய் சேரு, நீ வாழ்க்கையில உருப்படுவ. குரு என்ன பண்றார்? தெய்வத்தை அறிமுகப்படுத்துறார். இப்படிதான் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய இந்திய பண்பாட்டிலே மாதா பிதாவுக்கு அப்புறம் குருவை தான் நம்ம சொல்லியிருக்கோம். காரணம், அதுக்கப்புறம் தான் தெய்வமே. தெய்வத்திலும் மேலானவர் யாரு? குரு. ஏன்னா நம்ம குருங்கிறத ஒரு கிரகமா பார்க்கிறோம், அப்படி கிடையாது. குரு என்பவர் என்னன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கிற அத்தனை பேரும் குரு தான். அந்த குரு பலம் இருந்தா ஜாதகத்துல சுபக்கிரகத்தில் உச்சக்கட்ட சுபக்கிரகம் எதுனா அது குரு. எப்படி நம்ம பாபகிரகங்களில் உச்சக்கட்ட பாபகிரகமாக சனியை பார்க்கிறோம். சனி தரும் தண்டனையிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை தீவிரமாக நம்புகிறோம். அதே போல குரு தரும் அருராசியிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. குருனா மாஸ். குரு வந்துட்டாலே, ஏன்னா அவருக்கு மறைந்திருந்து பார்த்தால் கூட அவருக்கு நல்லது பண்ண மட்டும்தான் தெரியும். குரு என்னைக்குமே கெடுக்க மாட்டார். எந்த வாத்தியாராவது தான் ஸ்டூடெண்ட் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி ஒரு எண்ணம் கூட வராது அவருக்கு. ஸோ அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் இப்பொழுது ரிஷபத்துக்கு வரார். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைவதால் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் அடைய போறீங்க, காதல் ஜெயிப்பது யாருக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கிறோம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தியானா எப்படி இருக்கும் சார்? கடகராசிக்காரங்களை 2023 குரு பகவான் வேலையை பிடுங்கின மாதிரி யாருமே பிடிங்கிருக்க மாட்டாங்க. நான் பார்த்துட்டு இருந்ததே சாதாரண ஒரு செக்யூரிட்டி வேலை, அந்த வேலையை இருந்தாலும் பிடிங்கி விட்டான் சார். இந்த மாதிரி நான் வாங்கிட்டு இருந்ததே ஒரு 7,500 ரூபா சம்பளம், அந்த சம்பளத்தையும் பிடுங்கி விட்டாங்க. ஸோ இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, குரு பகவானுக்கு பாரபட்சம்லாம் கிடையாது. நீ 7,500 ரூபா சம்பளம் வாங்குங்க, 75 சார். ஒரு சின்ன கதை சார். ராம்ஜி சார் ரொம்ப நேரம் ஒரு மாதிரியே போகுது சார், உங்கள் பதிவெல்லாம் பார்த்தா ஜாலியாக இருக்கும். நீங்கள் என்ன சார் பாருங்க, குரு இல்லையா, அதனால கொஞ்சம் பார்த்து அடக்கி வாசிக்கிறேன். கடவுள் ஆட்டுக்கு வாளை அளந்து வைத்தாரும்பாங்க. ஆடு பார்த்துருக்கீங்களா? சின்ன வால் தான் இருக்கும், டிக்கி டிக்கின்னு ஆடிக்கிட்டே இருக்கும். ஒருவேளை அதுக்கு பெரிய வாழா இருந்தால் அது என்ன ஆட்டாட்டும். ஸோ அதனால ஆட்டுக்கு வாழை கோட்டுக்கு டெய்ல மெஷர் பண்றாரு காடு. இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு வந்து 10ல வந்து ஊம குத்தா குத்தி ஒரு வருஷம். குருஜி இப்ப நீங்க யாரை என்ன சொல்ல வரீங்க? நான் உங்களை சொல்லல, எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஸ்ட்ரென்த்தான ஸ்ட்ரென்த்னஸ் இருக்கிற மாதிரி ஒரு வீக்கான வீக்னஸ் ஒன்று இருக்கும். நீங்க உங்களை பெஞ்ச் மார்க் பண்ணி பண்றவன் எல்லாம் பாருங்க, அங்க பாருங்க, இஸ்கிரா பானவஸ்கோ லவ் பண்ணிட்டு அங்க ரெண்டு பேரும் சிகரெட் அடிக்கிறாங்க. ஆனா நீங்க அடிக்கிறீங்களா? நீங்க குட் பை தானே போ. அப்போ உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்ட்ராங்னஸ் இருக்கு.
புரியுதா? அதை உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. சிம்பிளா, உங்களுக்கு இதை விட ஈஸியா சொல்ல முடியாது. 11ஆம் வீட்டிலே குரு பகவான் வரும் பொழுது நீங்க என்ன வேலை செய்றீங்கிறத மேனேஜருக்கு சொல்லுங்க. உங்க மேனேஜர் என்ன சொல்ல, ஒன்றும் இல்லை, வரும்போது இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபோக்கஸ் லைட் ஒன்று வாங்கிட்டு வாங்க, நம்ம கம்பெனியில் ஆயுத பூஜை செலிப்ரேட், அவ்வளோதானே சொன்னாங்க. நீங்க என்ன பண்ணணும், 6 மணிக்கு இந்த good morning sir, focus light வாங்க கிளம்பிட்டேன் சார். 8 மணிக்கு சார் கடை மூடி இருக்கு சார், இப்போ நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார். 10 மணிக்கு கடை திறந்தோன்னு கூப்பிடுறேன் சார். ஏய் யாரா இவன்? உடனே 10 மணிக்கு சார் கடையை திறந்துட்டேன் சார், இந்த கடையில 5000 ரூபா சொல்றாங்க சார், நான் பக்கத்துல இருக்கிற வனஜா கடைக்கு போறேன் சார். தம்பி நீங்க வாங்கிட்டு என்ன கூப்பிடுங்க, நைய நெய்ன்னு சொல்லாதீங்க, அவரு டென்ஷன் ஆகணும். நம்ம டார்கெட் என்னன்னா நான் வேலை செய்யல நீ சொல்லிடக்கூடாது. அடுத்து 11 மணிக்கு சார் வனஜா கடையிலையும் கேட்டேன் சார், 4340 ரூபா சொல்றேன், ஏய் வாங்கி தொலைடா. ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுவான், 5 மணில இருந்து ரன்னிங் அப்படியே சனியாக கொடுத்துன்னு இருக்கான். வாங்கினமா வந்தமா கொடுத்தோம்னு வச்சுங்க, அந்த ஆள் 1000 திட்டினாலும் அவன் மனசுல என்ன ஒபீடியன்ட்டு 5 மணில இருந்து ஃபாலோ பண்றாயா. இன்னொருத்தர் இருப்பான், சின்சியரா மேனேஜர் கொடுத்த பட்ஜெட்ல 3000 ரூபாய்க்கு விளக்கம் வாங்கிட்டு வருவான். ஆனா எத்தனை மணிக்கு வந்தான்? சாயந்தரம் 6 மணிக்கு. இப்ப யார் ரியல் பெர்ஃபார்மர்? நீங்க தான். காரணம் என்னன்னா நீங்க தான் மேனேஜர் குட் மார்னிங்லாம் வச்சு எழுப்பி விட்டீங்க. தலைவன் அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லல. 3000 சார் என்ன சார் லைட்டு வந்துட்டாரு, விழாவே முடிஞ்சு போச்சு போ அப்படின்றவாங்க. முடிஞ்சு போச்சு, விழாலாம் முடிஞ்சிருக்காது. மேனேஜர் மனசு வச்சா வாங்கலாம். ஆனா அவன் குட் மார்னிங் ஏன் சொல்லல? கொடுத்த வேலையை நீங்க ஏன் ரிப்போர்ட் பண்ணல? எல்லா பாஸும் இப்படிதான் சார். சிம்பிளா புரிஞ்சுங்க. நீங்க நெதர்லாந்துக்கு போய் ஒரு பாஸ் கேட்டாலும் அந்த பாஸ் என்ன எதிர்பார்ப்பார்? உங்கள்ட்ட ஒரு வேலை கொடுத்தமே, அந்த வேலையை அவன் சின்சியரா செய்யறானா இல்லையான்னு பாப்பார். நீங்க செய்றீங்களோ செய்யலையோ செய்யற மாதிரி படம் போடுங்கன்றேன். சார் வணக்கம், அங்கதான் போயிட்டு இருக்கேன். ஐயோ இவன் போறதுக்குள்ள 200 போன் போடுவான் போல இருக்கு. அவரே உங்களை பார்த்து அச்சப்படணும். அப்படி நீங்க தெரியப்படுத்துங்க. 11இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 3ஆம் இடமாகப்பட்ட முயற்சியை பார்க்கிறார். அடுத்ததாக 7ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் இடத்தை யோகஸ்தானத்தை பார்த்துறார். குழந்தை பிறப்பு, பூர்வ புண்ணிய ஸ்தானம், சொத்து போன்றவற்றை சொத்துக்கள் சேரும், உங்களுடைய பூர்வ புண்ணியம் என்பது அதிகரிக்கும் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். அதே குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறார். திருமணமாக போகிறது. ஆக உங்களுக்கும் திருமணமாக போகுது, குழந்தை பிறக்க போகுது. எல்லாம் உங்கள்ட்ட இருக்க ஒரே ஒரு ஸ்ட்ராங்னஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வாழ்க்கை ஒரு ட்விஸ்ட் வைக்கும், கவலைப்படாதீங்க. உங்க மேனேஜர் எந்த ஹரிகிருஷ்ணனை தலைமையில தூக்கி வச்சு ஆடினாரோ அவன் ஏதாவது திருத்தனம் பண்ணும்போது, ஆஹா என் கூடவே தெரியலடா, எவ்வளவு நல்லவன்டா நீ, என்ன உனக்கு கொஞ்சம் அறிவில்லை அவ்வளவுதான், பரவாயில்ல ஆனா விசுவாசமா இருக்கடான்னு சொல்லி ஒரே ஷாட்ல 6 அடிச்சு உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்துடும். புத்திசாலி தான் உலகத்தை ஜெயிக்கணும்னா நரி தான் உலகத்தை ஜெயிச்சிருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. ஜெயிக்கிறதுக்கு நிறைய தேவை.
நல்ல கேரக்டர், நல்ல குணம், ஆட்டிடியூட், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. சார் கடகராசிக்காரங்களா அறிவில்லைன்னு சொல்ல வரீங்களா? நான் அப்படி சொல்லைங்க, அப்டேஷன் பண்ணலன்னு சொல்ல மாட்டீங்க. நீங்க உங்களுடைய ஒரே கெட்ட பழக்கம் என்னன்னா, விஷயம் இப்ப என்ன நச்சு நச்சுன்னு ஃபோன் பண்ணிக்கிட்டு முடிச்சுட்டு சொல்லுவோம்னு நினைப்பீங்க. முடிக்கிறதுக்குள்ள வேற ஒருத்தர் அந்த பிக்கப் பண்ணி அந்த பேரை வாங்கிட்டு போயிடுவான். சார் சிபிஎஸ்சியில் தான் சார் படித்தான். நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் Tamil மீடியம் படித்தேன். என் மார்க் என்னமோ ஆவரேஜாக 90 92. நான் நல்லா படிப்பேன் சார், 90 92 படிப்பேன். ஆனால் அவன் என்னோட நல்லா படிப்பான், 95 97 தான் எடுப்பான். இப்போ என்ன பிரச்சனைனா, எங்கள் அம்மா சின்ன வயசுல தான் அங்கே பாரு ஹரிகிருஷ்ணனை பாரு, ஹரிகிருஷ்ணனை பாரு, அவனை மாதிரி படி, அவனை மாதிரி படி, நீலாம் எதுக்கு இருக்க? என்ன பண்ணால் ஒரு வருஷம் கழிச்சு நான் அமெரிக்காவில் வேலை கிடச்சிருச்சு, கலிபோர்னியா போகிறேன், எனக்கு இப்போ சம்பளம் 1.5 லட்சம், இந்தாங்க ஜிலேபி சாப்பிடுங்க. எங்கள் அம்மா என்ன இப்படி திரும்பி பார்க்குறாங்க, நாளை 5100, அடுத்த வருஷம் 5200. இதெல்லாம் எங்கள் உருப்பட போகுது. 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறான், 5000 வாங்குறான் மாதிரியா அப்படின்ட்டு சொல்கிறேன். ஒரு 3 வருஷம் இருக்கும் சார் இப்படியே மன அழுத்தத்திலே என் வாழ்க்கை போகுது. இவன் 1.5 லட்சமா சம்பாதிச்சு லேண்டு லேண்டா வாங்குறான், வீடு கட்டுறான், எல்லாம் பண்ணுறான். நான் 5000 ரூபாய் எடுத்துகிட்டு வந்து பெட்ரோல் போடுறதுக்கும் இதுக்குமே எனக்கு நேரம் சரியா இருக்கு. அப்போ என்ன ஆகுது, ஒரு நாள் இந்த கருப்பின பெண்கள்னு சொல்லுவாங்க, யாரையும் குறைச்சி சொல்ல, அந்த ஊர்ல யாரோ டெரர் பீஸ் அது அந்த மாதிரி முரட்டுத்தனமா அது போக்கா பேன் இருக்கும், இல்லை கைத்து முட்டை இவ்வளோ பெருசு அப்படியா என்னத்தை தான் கண்டான்னு தெரியல, அதை பிடிச்சி காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டான். எங்க அம்மாட்ட வந்து இஸ்கிரா பேன் வெஸ்கா, அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், என்னதே அப்படிங்கிறாங்க. என்ன நம்ம ஊர்லலாம் பார்ப்பாங்கல்ல சார், எல்லா விஷயமும் பார்த்து தானே கல்யாணம் பண்ணுவாங்க, சும்மா புல்லா பண்ணிக்க மாட்டாங்க. எது இதுயா அப்படின்னா, அப்படி சொல்லாதீங்க, இதுவான்னு கேட்காதீங்க, அவர் அந்த ஊர் பிரதமரோட பொண்ணு, சரி சரி போ போ கிளம்பு போ அப்படின்னு அனுப்பிட்டாங்க. எனக்கு ஒரே ஜாலி, ஐ சந்தோஷம். அவங்க போனதுக்கப்புறம் எங்கள் அம்மாட்ட கேட்குறேன், என்னம்மா எனக்கு கூட பொண்ணு பார்க்குறேன்னு சொன்னேன், எப்படி தம்பி கூடயே போயிட்டு மாப்பிள்ளை கூடயே போயிட்டு கருப்பின பொண்ணா டே சும்மா அவன் ஒரு மானம் கட்டவன், போய் வேலை போற போட, நீ போய் ஆஃபீஸ் போய் கிளம்பு அப்படின்ட்டாங்க. பிரச்சனை தீர்ந்து போச்சு சார். அதனால என்னைக்குமே ஒன்று புரிஞ்சுங்க, எவ்வளோக்கு எவ்வளோ நல்லவனா இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வல்லவனாகவும் இருக்கணும். உங்களுக்கான மரியாதை கௌரவமும் உங்களுக்கு தான் கிடைக்கணும். இன்னொருத்தர் பிக்கப் பண்ணிட்டு போறதுக்கு நீங்க அலோவ் பண்ணவே கூடாது. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. கடகராசிக்காரர்கள் இனிமையாக சந்தோஷமா இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களிலும் யாகங்களிலும் பங்கு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுங்கள். ஸ்ரீமடம்னு பேரு, இங்கே போரூர்ல இருக்கு. இதோட வீடியோலாம் இதோட அட்டாச் ஆயிருக்கும், பாருங்க. இங்கே புக் பண்ணிட்டு எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் நாங்கள் தீர்த்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.